Really, uh, it's a very surprise for us. <laughs> Because இந்த நேரத்தில் இந்த குழந்தைங்களாம் நேரம் வந்திருப்பாங்களா அப்படின்னு நினச்சிட்டே தான் வந்தேன் நான். ஸோ இந்த ஒரு காட்சியே போதும் நீங்கள் ஸ்கூல் எப்படி நடத்திட்டு இருக்கீங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சான்று தான்.
சார், எங்களுக்கு ரொம்ப ரொம்ப பெருமிதமா இருக்கு சார். உங்களோட உங்களோட பொன்னான பேச்சுக்களால இவ்வளோ ஒரு அழகான பாராட்டுகள் வாங்கினதுக்கு ரொம்ப நன்றிங்க சார்.
தேங்க்யூம்மா, தேங்க்யூம்மா. அதே மாதிரி இங்கே வருகை தந்திருக்க என்னுடைய
You are really great inspiration sir.
பெற்றோர் பெருமக்கள், என்னுடைய பெருமதிப்புக்குரிய ஆசிரியர் பெருமக்கள், பத்திரிகை துறை ஊடகத்துறை சார்ந்த நண்பர்கள், இந்த பகுதியை சார்ந்திருக்கின்ற மக்கள் பிரதிநிதிகள், ஊர் பொதுமக்கள், எண்ணென்ப ஏன எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு என்கின்ற வள்ளுவன் வாக்கு. முத்தமிழர் kalaignar சொல்வார், எண்ணும் எண்ணறிவும் எழுத்தறிவும் உள்ளவர்கள் தான் உயிர் வாழ்பவர்களாக கருதப்படுவார்கள் என்று சொல்லுவார். அதோடு சேர்த்து உடல் வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே என்கின்ற திருமூலருடைய அந்த வாக்கு. படிப்பு அவசியம்தான், இல்லை என்று சொல்லவில்லை. அதே நேரத்தில் இது போன்ற விளையாட்டுகளும் வரவேற்பை ஆற்றும் பொழுது நம்ம மேடம் சொன்னாங்க பார்த்தீங்களா, அந்த டிசிப்ளின் ஆகிறதாலும் சரி, அல்லது இங்கே தொகுத்து வளர்ந்தவங்க சொல்லும்போது அந்த பர்சிவரன்ஸ், விடாமுயற்சி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த பண்புகளை நமக்கு எந்த இடம் கற்றுத்தரும் என்று சொன்னால் இது போன்ற பிளே கிரவுண்ட்ஸ் தான். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு குழந்தை முழுமை அடைகிறது என்று சொன்னால் அதற்கு வகுப்பறையில் சொல்லித் தருகின்ற கல்வி மட்டுமல்ல, உடற்கல்வி அப்படின்னு சொல்கிறாங்க, வெறும் விளையாட்டுன்னு சொல்றது உடற்கல்வி ஆசிரியர் என்று நாம் சொல்கின்றோம். அதுவும் ஒரு விதமான எஜுகேஷன் தான், அதுவும் ஒரு விதமான ஒரு கல்வி தான். ஆக அதையும் முழுமையாக நீங்கள் கற்றுத்தருங்க வேண்டும் என்பதற்காக தான் நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர் அடிக்கடி சொல்கிற மாதிரி, எங்களுடைய உடற்கல்வி பீரியடை தயவுசெய்து யாரும் கடன் வாங்காதீங்க, பிள்ளைங்களை விளையாட விடுங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு காரணம், விளையாட்டை விளையாட்டாக மட்டும் இன்றைக்கு இந்த அரசாங்கம் பார்க்கவில்லை, அது ஒரு கெரியராக நாம் மாற்றி பார்க்கிறோம். நம்ம உங்களுக்கே தெரியும், இன்றைக்கு இந்த ஸ்போர்ட்ஸ் என்று வரும்பொழுது நம்முடைய ஹானரபிள் சீஃப் மினிஸ்டராக இருந்தாலும் நம்முடைய டெப்டி சீஃப் மினிஸ்டராக இருந்தாலும் அதற்காக எவ்வளவு முக்கியத்துவம் தருகிறார் என்பதை நீங்களாம் அடை அறிந்திருப்பீர்கள். நீங்கள் நல்லா விளையாடுறீங்களா, நேஷ்னல் லெவலில் போகிறீங்களா, இன்டர்நேஷ்னல் லெவலில் போகிறீங்களா, நீங்கள் போகிறதுக்கான ஊக்கத்தொகையை நான் தரேனா, போயிட்டு வந்து நீங்கள் வெற்றி பெற்று வந்துட்டீங்களா, அதற்கென்று தனியாக நான் ஒரு ஊக்கத்தொகையை நான் தருகின்றேன். ஸோ இது மட்டும் இல்லை, ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் ஆல்மோஸ்ட் ஒரு கவர்மெண்ட் எம்ப்ளாயியாக நீங்கள் வரணுமா, நான் மூணு சதவீதம் இடஒதுக்கீடு தரேன் என்று அவர் சொல்லுகிறார். அதனால தான் நான் ஹானரபிள் சீஃப் மினிஸ்டர் சொல்லும்போது விளையாட்டை வந்து ஒரு பொழுதுபோக்காக இல்லாமல், இது வந்து ஒரு ஆடம்பரம் அல்ல, விளையாட்டு என்பது வாழ்க்கைக்கான ஒரு அவசியம் என்று நாம் அடிக்கடி சொல்கிறோம். இன்றைக்கி நான் என்னுடைய பிஹெச்டியை வந்து இதே ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டிஸ் தான் நான் பண்ணிகிட்டு இருக்கேன். நான் இப்போ ஆல்மோஸ்ட் இந்த டிசம்பர் மாதம் அதை நான் நிறைவு செய்கிறேன் என்று சொல்லும் பொழுது அதில் முக்கியமாக நான் சொல்லக்கூடிய சில வேரியபிள்ஸ், இந்த மாதிரி ஸ்போர்ட்ஸ் நீங்கள் விளையாடுக்கும் பொழுது வீட்டில் எப்படி பார்த்தாலும் அப்பாவாக இருந்தாலும் சரி அம்மாவாக இருந்தாலும் நம்மளுடைய டீச்சர்ஸாக இருந்தாலும் அதிகமாக அவங்க மேலே வைக்கக்கூடிய ஒரு எதிர்பார்ப்பு என்னென்னா, இவன் மார்க் எவ்வளோ வாங்க போகிறாங்க, இந்த எக்ஸாம் முடிஞ்சுச்சுன்னா என்ன மார்க் வரப்போகுது, மற்ற பசங்க என்ன மார்க் வாங்க, இந்த எண்ணம் மட்டும்தான் அவங்களுக்கு இருக்கும்.
ஆனால் உங்களுக்கான ஒரு பேஷன் இருக்குது பார்த்தீங்களா, அதை அவங்க சில சில நேரங்கள் அதை தெரிஞ்சுக்க மறந்துடுவாங்க. அப்படி இல்லாமல் அதை வெளிப்படுத்தி காட்ட வேண்டிய அந்த கான்ஃபிடன்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அது உங்களுக்கு எது தரும்னா இது போன்ற பிளே கிரவுண்ட்ஸ் தான். அதனால தான் அந்த என்னுடைய ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி சம்மந்தமான பிஹெச்டியில் நான் சொல்லக்கூடிய அந்த வேரியபிள்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி பிளே கிரவுண்டில் உங்களுக்கான ஒரு கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸாக இருந்தாலும், லீடர்ஷிப் குவாலிட்டியாக இருந்தாலும், ஒரு கொலாபரேட்டிவ் ட்ரைனிங்காக இருந்தாலும், டாலரன்ஸ் லெவலாக இருந்தாலும், இன்டர்பர்சனல் ஸ்கில்ஸாக இருந்தாலும், இன்ட்ரா பர்சனல் ஸ்கில்ஸாக இருந்தாலும், ஒரு ப்ராப்ளம் சால்விங் அண்ட் கிரைசிஸ் மேனேஜ்மெண்ட்டாக இருந்தாலும், ஒரு ஸ்போர்ட்டிங் ஸ்கில்ஸாக இருந்தாலும், இதெல்லாம் கடைசியாக எங்கே வந்து நிறுத்துது அப்படின்னா உங்களுக்கான ஒரு கான்ஃபிடென்ஸை கொடுக்கும் நாங்கள். ஸோ இது அகாடமிக் க்ரோத்துக்கு எப்படி எனக்கு வந்து டைரக்ட்லி ப்ரொபோஷனல் ஆகுது அப்படிங்கிறது தான் என்னுடைய ஸ்டடியே. ஸோ அதில் நாங்கள் கண்டறிஞ்ச மிகப்பெரிய ஒரு அந்த நான் நிறைவு செய்யும் பொழுது நான் பார்த்த ரிசல்ட் அப்படிங்கிறது, அந்த குழந்தைங்களுக்கான அந்த தன்னம்பிக்கை விளையாட்டில் மட்டும் இல்லை, ஃபோக்கஸும் அந்த கான்சன்ட்ரேஷனும் படிப்பிலும் அது வருகிறது. ஸோ விளையாடும்போது தயவுசெய்து நல்லா விளையாடுங்க. உங்களுக்கு என்ன தெரியுமோ, நம்ம உங்களுடைய பிடி மாஸ்டர்ஸ் உங்களுக்கு சொல்லுவாங்க, நீ ஹை ஜம்பும் ஹை ஜம்பும் பண்ணுற, லாங் ஜம்பும் பண்ணுற, ஜாவ்லின் த்ரோவும் பண்ணுற, ஆனால் உனக்கு ஹை ஜம்ப் நல்லா அது, நீ அதை கொஞ்சம் நீ கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணு அப்படின்னு சொன்னாங்கன்னா அது சார்ந்து உங்களை நீங்கள் தயார்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆசை. அதே மாதிரி நம்முடைய பெற்றோர்கள் இன்றைக்கி நம்முடைய பிள்ளைங்க வந்து நம் தங்களுடைய திறமைகளை இங்கே எக்ஸிபிட் பண்ணுறாங்க. நாங்கள் என்னெல்லாம் பண்ணுறோம் பார்த்தீங்களா அப்படின்னு காட்டக்கூடியவங்களாக இன்றைக்கி வந்திருக்கிறாங்க. பெற்றவங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்முடைய பிள்ளைங்களை நம்ம என்றைக்குமே மற்ற பிள்ளைங்களோட கம்பேர் பண்ணுறதை நிறுத்திட்டு நம்மளோட பிள்ளைங்களுக்கு என்ன வரும் அப்படிங்கிறத கண்டறிய வேண்டியது மிகப்பெரிய ஒரு பொறுப்பாகத்தான் அதை நான் பார்க்கின்றேன். அது டீச்சர்ஸாக இருந்தாலும் சரி, நம்மளோட பேரண்ட்ஸ் ரெண்டு பேருக்குமான ஒரு கூட்டு பொறுப்பு தான். நேற்று கூட ஒரு பள்ளி நிகழ்ச்சியில் பேசும்போது சொன்னேன் நான், மின்னக்கூடிய நட்சத்திரத்தை எல்லாரும் கண்டுபிடிச்சிட முடியும். ஆனால் நம்ம வீட்டிலே பார்த்தீங்கன்னா இன்னும் மின்னாமல் சில நட்சத்திரங்கள் இருந்து கொண்டு தான் நிற்கின்றது. அதை நம்ம எப்படி பட்டை திட்டு நாம் மின்ன செய்வது, அப்படி மின்ன செய்வதன் மூலமாக அந்த குழந்தைங்க எப்படி இந்த வெளி உலகத்தை நம்ம காட்ட போகிறோம். என் பையன் மேக்ஸில் நல்லா பண்ணுவான், அதே நேரத்தில் ஓட்டப்பந்தய வீரர் என் பையன், என் பையன் தங்கப்பதக்கம் வாங்கியிருக்கான், என் பொண்ணு தங்கப்பதக்கம் வாங்கியிருக்கு என்று நாம் எப்போ பெருமையாக சொல்ல போகிறோம்? ஸோ அதையும் சேர்த்து திருப்பி சொல்கிறேன் நான், இந்த மாதிரியான விளையாட்டின் மூலமாக உங்களுக்கான டிசிப்ளினாக இருந்தாலும் சரி, உங்களுக்கான அந்த பர்சிவரன்ஸ் அப்படின்னு சொல்வதாக இருந்தாலும் சரி, கிரியேட்டிவிட்டியாக இருந்தாலும் சரி, ரெசிலியன்ஸாக இருந்தாலும் சரி, எல்லாத்தையும் கொடுக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா வெறும் வகுப்பில் உட்காந்து டீச்சர் பாடம் நடத்தும் போது மட்டும் இதெல்லாம் உள்வாங்கிட முடியாது. விளையாட்டில் விளையாடும் பொழுது ஒரு டீமோடு சேர்ந்து விளையாடும் பொழுது அந்த குழந்தைங்கள் இதெல்லாம் கற்றுக்கிறாங்க. இதெல்லாம் இன்டெரக்டாகவே வந்துடுது அந்த குழந்தைங்க அந்த பண்புகள்லாம். ஆக அப்படிப்பட்ட ஒரு ஸ்போர்ட்ஸ் டேயில் இன்றைக்கி கலந்து கொள்வது உள்ளபடியே பெருமை. அதுவும் என்னுடைய சொந்த ஊரான திருச்சி மாவட்டத்தில் என்ன தான் tamilnadu முழுவதும் சுற்றி சுற்றி வந்தாலும் நீ எங்கே சுற்றினாலும் நீ திருப்பி நீ திருச்சி மாவட்டத்துக்கு வந்து தான் ஆகணும் அப்படிங்கிறது மாதிரி இங்கே வந்து இது போன்ற நிகழ்ச்சியில் கலந்து கொள்வது உள்ளபடியே I am so happy. அதேமாதிரி வருகை தந்திருக்கின்ற மாணவ செல்வங்கள் உள்ளே நுழையும் போது அந்த ரெண்டு பக்கம் நின்று அந்த சின்ன குழந்தைங்க மலர்களே என் மேலே மலர் தூவுற மாதிரியான ஒரு மிகப்பெரிய ஒரு அனுபவத்தை கொடுத்துருக்க அந்த குட்டீஸ் அனைத்து குழந்தைங்களுக்கும் என்னுடைய நன்றிகளை நான் தெரிவிச்சுக்கிறேன். அதேமாதிரி இங்கே ரொம்ப அழகாக அந்த நேச்சர் சார்ந்து, காட் சார்ந்து, பேரண்ட்ஸு, ஸ்கூல் சார்ந்து, டீச்சர்ஸ் சார்ந்து I am very thankful அப்படிங்கிற மாதிரி அந்த குழந்தைங்களாம் நீங்கள் நிற்க வச்சு காட்சியப்படுத்தினது. இங்கே சில குழந்தைங்க அவங்க வரைந்த அந்த கிரியேட்டிவிட்டி வந்து என்னிடம் வழங்கிய பரிசுகள், இதெல்லாம் கண்டிப்பாக ஒரு பொக்கிஷமாக நான் வைத்துக் கொள்வேன் என்கின்ற அந்த ஒரு நிலையிலும் வருகை தந்திருக்கின்ற மாணவ செல்வங்கள், நீங்கள் என்னென்னலாம் கனவு காணுகிறீர்களோ அந்த கனவு நோக்கி நீங்கள் போங்க. யாரோட ப்ரெஷருக்கும் ஆளாகாதீங்க. பேஷனேட்டாக உங்களுக்கு என்ன செய்யணும்னு ஆசைப்படுகிறீர்களோ அந்த பேஷன் நோக்கி நீங்கள் போங்க. கண்டிப்பாக உங்களுக்கான ஒரு நாற்காலி இந்த உலகத்தில் ஏதோ ஒரு இடத்தில் காத்து கொண்டிருக்குது என்று சொல்லி, அதே போன்று நம்முடைய மாணவ செல்வங்கள், பெற்றவங்க நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறாங்க. அந்த கஷ்டத்தை பல பிள்ளைங்க கிட்ட கூட அவங்க சொல்லியிருக்க மாட்டாங்க. ஆனால் நம்ம பிள்ளை நல்லா படித்து வந்துடுவான், இனிமேல் நம்மளை உட்கார வச்சு சோறு போடுவான் அப்படின்னு நினைக்கக்கூடிய டீச்சர்ஸ், பேரண்ட்ஸ். அதே மாதிரி நம்முடைய இரண்டாம் பேரண்ட்டாக கருதக்கூடிய டீச்சர்ஸ், நீங்கள் நல்லா வரணும்னு ஆசைப்படக்கூடிய, நீங்கள் நல்லா போய் சம்பாரித்து ஒன்றும் டீச்சர்ஸ் நீங்கள் மாதம் மாதம் சம்பளம் கொடுக்க போகிறதில்ல, உங்களுடைய பேரண்ட்ஸ் தான் கொடுக்க போகிறீங்க. ஆனால் நமக்கான ஏணிப்படிகளாக இருக்கக்கூடிய டீச்சர்ஸையும் படித்த ஸ்கூலையும் என்றைக்குமே மறந்து விடாதீர்கள். அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.